திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அருகே உள்ள நல்லூரில் ஸ்ரீ கன்னியம்மன் ஆலய தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. மாதவரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சோழவரம் ஒன்றியம் நல்லூர் கிராமத்தில் அமைந்த அருள்மிகு ஸ்ரீ கன்னியம்மன் ஆலயத்தில் 16-ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஆலய நிர்வாகிகள் கிராம தலைவர் தாஸ், செயலாளர் ஜெயராமன், பொருளாளர் ராமலிங்கம், துணைத் தலைவர் பழனி, துணைச் செயலாளர் கோதண்டன், துணை பொருளாளர் சண்முகம் மற்றும் கிராம பொதுமக்கள் ஏற்பாட்டில் விழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் ஆலய கௌரவ ஆலோசகர்கள் விஜயராகவன், சூரியநாராயணன், குணசேகர், சீனிவாசன், கணக்கு தணிக்கையாளர் பழனி ஆகியோர் முன்னிலையில் கணபதி பூஜையுடன் கொடியேற்றுதல், பால்குடம் எடுத்தல், கூழ்வார்த்தல், காப்பு கட்டுதல், கரகம் எடுத்தல், பொங்கல் வைத்தல் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடந்தேறின. பின்னர் காப்பு கட்டிய பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி தங்களது நேர்த்திக் கடனை பூர்த்தி செய்தனர். இதனைத் தொடர்ந்து அம்மன் உற்சவர் சிறப்பு அலங்காரத்துடன் மேளதாள வான வேடிக்கையுடன் திருவீதி உலாவும் நடைபெற்றது. திருவிழாவிற்கு ஆலய பொறுப்பாளர்கள், சுற்றுவட்டார பக்தர்கள், கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு அர்ச்சனைகள் செய்து சுவாமியை வழிபாடு செய்தனர். மேலும் பல்வேறு நல மன்றங்கள், நற்பணி மன்றங்கள் சார்பில் அன்னதானம் மற்றும் குளிர்பானங்கள் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. முடிவில் அம்மனுக்கு மஞ்சள் நீராட்டும் நடைபெற்றது. முன்னதாக காப்பு கட்டி விரதமிருந்து தீச்சட்டியுடன் தீக்குண்டத்தில் இறங்கி பக்தர்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கிய போது சுற்றுவட்டார கிராம பொதுமக்கள் ஏராளமானோர் வந்திருந்து சுவாமியை தரிசனம் செய்தனர்.